வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில கொழும்பு அங்குலான பகுதியில விற்பனைக்காக வந்திருக்கிற புத்தம் புதிய அபார்ட்மெண்ட் வீடு ஒன்றை பார்க்க போறோம். இந்த வீடு சரியா எங்க அமைஞ்சிருக்குது என்றால் வெள்ளவத்தை பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட 8.5 கிலோமீட்டர் தூரத்துல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீடு வந்து 935 சதுர அடிகளை கொண்ட ஒரு புத்தம் புதிய வீடாக இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீடு வந்து மொத்தமாக ஒரு பிரதான ஹோலையும் 2 பெட்ரூம்ஸையும் 2 பாத்ரூம்ஸையும் ஒரு சமையலறையும் கொண்டதாக இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வந்து பக்கத்திலேயே அமைஞ்சிருக்குது. மொரட்டுவ யூனிவர்சிட்டி வந்து பக்கத்திலேயே அமைஞ்சிருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு மைய பகுதியில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. அங்குலானையோட பீச் கூட இங்கிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துல தான் அமைஞ்சிருக்குது. இந்த புத்தம் புதிய அபார்ட்மெண்ட் வீட்டோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 3,10,00,000 ரூபாய் சொல்லியினம் இந்த வீட்டோட உரிமையாளர். அதாவது 31 மில்லியன் ரூபாய் வந்து இந்த வீட்டோட விலையாக வந்து நிர்ணயிச்சிருக்கணும். நீங்கள் நேரடியாக வந்து வீட்டை பார்வையிட்டதன் பின்னதாக விலை விவரங்களை வந்து நீங்கள் உரிமையாளரோட பேசி தீர்மானிச்சு கொள்ளலாம். இந்த வீடு வந்து விற்பனை செய்வதற்கான சகல ஆவணங்களையும் கொண்டதாக வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது இந்த வீட்டுக்கான COC certificate, இந்த வீட்டோட டீட் எல்லாமே தெளிவாக அமைஞ்சிருக்குது. இப்ப இந்த வீடு சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைப்பதன் மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.